இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் திரு விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
இறைவனருள் நல்லா இருக்கேன். உலகமெங்கும் வாழும் நமது நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்.
மனுஷங்களை வசியப்படுத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். நான் இப்போ கேட்க போற கேள்வி இதுதான். முருகனை, எம்பெருமான் முருகனை வசியம் பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று புரிஞ்சுக்கணும், வசியம் என்பது நம்ம நேயர்களுக்கு திருப்பியும் சொல்கிறேன், நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து உங்களை சொல்லிகிட்டே இருக்கிறது தான். வசியம் என்பது அன்புன்றதை புரிஞ்சுக்கணும். இப்போ மேடம் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாங்க, மனுஷனை வசியம் பண்ணிடுறாங்க. அப்போ மனுஷன் மனுஷனை அன்பாக்கியிருக்காங்கன்னு அர்த்தம். இதுக்காக பிடிக்காத லேடிஸை போய் நான் வந்து ஒரு மையை வச்சு அப்படியே வசியம் பண்ணிடுவேன்னு சொல்கிறவங்கெல்லாம் ஃப்ராடு, நான் நேராகவே சொல்கிறேன், சரிங்களா? அப்படியெல்லாம் பண்ணலாம் முடியாது, சரியா? அப்பேற்பட்ட இங்கே ஒரு மந்திரவாதிகள்லாம் இருக்காங்களான்னா கிடையாது. நான் சொல்கிறேன், இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் ஏமாந்து போகாதீங்க. அன்புங்கிறது தானாக வரணுமே ஒழிஞ்சு ஒருத்தரை வந்து இந்த மாதிரி குயின் குயின்னு சொன்னால் அப்படியே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாலாம் அதெல்லாம் பொய், சரியா? இந்த மாதிரி இடங்களை போய் ஏமாறுறதை நம்ம நேயர்கள் ஃபஸ்ட்டு நிறுத்திடணும். வசியம் என்பது அன்பு. அப்போ சுவாமியை வசியம் பண்ணுற அன்பு பண்ணணும்னு நினச்சிக்கணும், சரியா? சுவாமியை முருகனை போய் நம்ம வசியம் பண்ணணுமா அப்படின்றத விட முருகனோட அன்புக்கு பாத்திரமாகணுங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிட்டு இந்த மூல மந்திரங்களை சொல்லுங்க, அரளிப்பூ வைங்க, தேனும் தினைமாவும் வச்சு முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நீங்கள் ஆறுமுக கடவுளை வந்து அவருடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. இந்த ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம், இந்த கணக்குக்கு ஒவ்வொரு ஊருக்கும் உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. இங்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரும்போது நிறைய விஷயங்கள் வரும். முருகனை உங்கள் வழிபாட்டில் வைங்க. அவருக்கு பிடிச்ச விஷயங்கள்ன்றதை விட அவரை மந்திர ரீதியாகவும் யந்திர ரீதியாகவும் அதே மாதிரி தாந்திரிக ரீதியாகவும் சில விஷயங்கள்லாம் நீங்கள் நல்லா ஒரு குரு மூலமாக நீங்கள் கற்றுக்கும் பொழுது முருகனோட நாமங்களை உச்சரித்து உச்சரித்து போகும்போது உங்களோட வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய வெற்றி தான் அவர் உங்களுக்கு அன்பாக இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் ஆயிட்டாரான்ற அடுத்த கேள்வி ஒருவேளை வந்துடுதுன்னா அதோட தன்மை என்னன்னா, இந்த முருக கடாட்சம் உங்களுக்கு வந்துடுதுனாலே ஞானம் வந்துடும். அவர் ஞான குரு, அதை புரிஞ்சுக்கோங்க. அவரெல்லாம் அப்படியே வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு ஃப்ளோ, சரியா? அப்படிங்கும்போது முருகனை வழிபடுங்க. முருகனை வசியம் செய்யணும்னு சொல்கிறத விட முருகனுக்கு அன்பாக பாத்திரப்படுறதுக்கு பாத்தியப்படுறதுக்கு நம்ம என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்கணும்னா பக்தி ரீதியாக அவர்கிட்ட நம்ம போக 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 நம்ம சௌக்கியமாக இருப்போம். அதில் எந்த ஒரு சின்ன சந்தேகம் கூட யாருக்கும் வேண்டாம்.
கண்டிப்பாக சார். சார், நீங்கள் நிறைய மூலிகைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்து ஆராய்ச்சி பண்ணும், அதாவது நீங்களே பார்த்து ஆச்சரியப்பட்ட மூலிகைகள் எது சார்? ஆராய்ச்சி பண்ணும்போது ஆச்சரியப்பட்ட மூலிகை எது, என்ன காரணம் சார்?
அது மூலிகைகள் பெரிய சப்ஜெக்டு. அது வந்து தெரிஞ்சவங்க தாராளமாக கீழே டைப் பண்ணுங்கள். மூலிகையெல்லாம் எடுத்திங்கன்னா சில மூலிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா சில மூலிகைகள்லாம் அதை பறிக்க போவோம், செய்வோம். அது வந்து பார்த்திங்கன்னா மூலிகை காப்பு கட்டி எடுக்கிறது செய்கிறதுன்னெலாம் இருக்குது. அப்போ அதில் சில மூலிகை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூலிகையை எடுத்துட்டு நீங்கள் அப்படியே தூவி விட்டுட்டிங்கன்னா விஷ ஜந்து கிட்டக்கே வராது. அதே மாதிரி பாம்பே இருந்ததுனாலும் அந்த இலையை எடுத்து, அதை பேர் சொல்லக்கூடாது, சித்தர்களோட வாக்கு, அதனால் சொல்லக்கூடாது. அதெல்லாம் எடுத்து நம்ம தூவி விட்டுட்டு போயிட்டோம், அந்த மூலிகை பொடியெல்லாம் தூவிட்டு போயிட்டோம்னா, ஏன்னா காட்டுக்குள்ளே ரொம்ப கடுமையான காட்டுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மூலிகைகள் தெரிஞ்சவங்கெல்லாம் இதை ஒத்துப்பீங்க. அப்போ அதெல்லாம் எடுக்க போகிறோம்னா உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது சில மூலிகைகள்லாம் டச் பண்ணும்போது. அப்படிங்கும்போது ஏன் அப்படின்னா மூலிகைகளுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு அன்பர்களே. சில மூலிகைகள்லாம் இருக்குது அன்பர்களே. சொல்வதை கேட்டான்னு சில சில மூலிகைகள்லாம் இருக்குது. அது ஆக்சுவல் பேர் வேறு, சரிங்களா? சித்தர்கள் ஸ்லேடையாக சொல்லுவாங்க, எப்படி வந்து பிள்ளை வளர்ப்பான்னு சொல்கிறதுக்கு வந்து அதோட ஆக்சுவலாக அப்படி தான் சொல்லணும், அதுக்கு வேறு பேர் தானே. அது மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்வதை கேட்டான்னு ஒரு மூலிகை இருக்குது. அது என்ன பண்ணும், நீங்கள் எதை நினச்சி அதை ஜபம் பண்ணி அதை அது ஒரு தாயத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ அதை எடுத்து வைக்கிறீங்களோ, அந்த சுவாமியை நினச்சி ஜபம் பண்ணி வைக்கிறீங்களோ, அது கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சதை விட பெரிய லெவலில் ஜெயிக்க வச்சு கொடுக்கும். அது ஜாதகம் ஜோதிடத்துக்கு மீறி உள்ள அமானுஷ்யமான விஷயங்கள் தான் இந்த தாந்திரிகத்தில் மூலிகை தாந்திரிகம். இதெல்லாம் நாங்கள் எங்கே பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு செல்வ வளத்துக்கும் சரி, அதே மாதிரி கோயில்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் சரி. ஏன்னா சில நேரங்களில் என்னென்னா கோயில்கள் வந்து ஒரு சில நேரங்களில் அந்த தெய்வத்துக்கு வந்து நம்ம திருவுருவ சிலைகளாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு ஒரு சில ஆகர்ஷண விஷயங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள சில விஷயங்கள்லாம் அந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது செய்யும் போதெல்லாம் அந்த மூலிகைகள் பண்ணுவோம். சில ஹோமங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் யூஸ் பண்ணுவோம். அப்போ பண்ணும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக வேலை செய்யும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கர்ப்பமாகாத பெண்களுக்கு கூட சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகைகள்லாம் எடுத்துட்டு அதுக்கு சில சித்தர்கள் பாடல்கள் இருக்குது. அந்த சித்தர்கள் பாடல்கள்லாம் பாடிட்டு அவங்களோட வயிற்றுக்கு கிட்ட சில யந்திரங்கள் மாதிரி அவங்களே லைட்டாக அதை பண்ணிட்டு அதை மனசார சில ஜபங்கள் கரு உருவாகிறதுக்குள்ள மந்திரங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் மனசார அந்த சித்தர் மந்திரங்கள்லாம் சொல்லிகிட்டே வரும்போது இதுதான் சத்தியம் அன்பர்களே. அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது அதற்கான பாதையை கொடுக்கக்கூடிய அற்புதமான எவ்வளவோ அமானுஷங்கள்ங்க. நான் சொல்கிறதெல்லாம் அமானுஷங்கள் அற்புதங்கள்லாம் சொல்லிகிட்டே போகலாம். பட் அதுக்கு அந்த ஜாதகத்துக்கு பிராப்தம் இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் சுத்த முடியுமே ஒழிஞ்சு, மூலிகைகள் பிரம்மாண்டம், மிக பிரம்மாண்டம். பட் அந்த மூலிகை சாபம் எடுத்து பண்ணணும். ஏதோ ஒரு மூலிகை இருக்குது, அதை வச்சா கோடீஸ்வரன் ஆயிடலாம், அப்படி அல்லங்க. மூலிகையை சாப நிவர்த்தி பண்ணின மூலிகைகள் வேலை செய்யும். அதுவே சாப நிவர்த்தி இல்லை, எடுக்க தெரியாத மூலிகைகள் எடுத்து இது கடையில் ரோட்டு கடையில் விற்கிறது. இப்போ எங்கே போனாலும் கருங்காலி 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 வச்சா இது வரும், கருங்காலி வச்சா அது வரும். அது மட்டும் வராது. கருங்காலி வச்சா அதுக்கு லைசன்ஸ் வாங்காமல் வச்சா தப்பான விஷயங்களுக்கு சட்டத்துக்கு மீறி போகுதுன்னு சொல்லி போலீஸும் வரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படின்னா ஏன் இதெல்லாம் பாசமாக சொல்கிறேன் அப்படின்னா புரிஞ்சுக்கணும். யாரோ ஒருத்தர் கேட்டால் ஏதோ ஒரு இவங்க பண்ணுறாங்க, அவங்க வச்சுருந்தாங்க, இவங்க வச்சுருந்தாங்க, இவங்க பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க, அதனால நான் போட்டிருக்கேன் அப்படின்னு கிடையாது. அவங்க எவ்வளோ பெரிய கடனில் இருந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ இந்த கருங்காலியே எடுக்கிறீங்க, கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க, அதெல்லாம் ஹம்பக். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. கருங்காலி போட்டிருக்கிறதெல்லாம் ஒன்று கோடீஸ்வரன் ஆயிடுவாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பொய்.
கருங்காலி நோயை தீர்க்கும், கருங்காலி உங்களுக்கு வந்து கடனை தீர்க்கும், கருங்காலி உங்களுக்கு இது இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகளோ எதிரிகளோ துரோகிகளோ இருந்ததுன்னா பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் சரியாயிடுத்து அப்படின்னா ஓடுற தண்ணியில் விட்டுறணும். அதை சும்மா சதா சர்வகாலமும் போட்டுட்டு லட்சக்கணக்கில் காசு வரும், கோடிக்கணக்கில் காசு வரும்னு சொன்னால் அதெல்லாம் பொய்யை, அது வியாபார நோக்கத்துக்காக பண்ணுறாங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேர் பொய்யான மூலிகைகளை பொய் மூலிகை மூலிகைன்னு சொல்லி விற்கிறாங்க. அதெல்லாம் பண்ண வேண்டாம். பட் மூலிகைகளுக்குன்னு உள்ளது உங்களுக்கு நிறைய சக்திகள் உண்டு. அதை நீங்கள் நல்லா முறையாக படிக்கணும். சில மூலிகைகள்லாம் எடுத்தீங்கன்னா வீட்லேயே இருக்கக்கூடிய எத்தனையோ மூலிகைகள் இருக்குது. அப்போ அந்த மூலிகைகள்லாம் எடுத்திங்கன்னா இப்போ நம்ம வெட்டி வேருன்னு சொல்கிறோம், அதோட ஆக்சுவல் பேர் வெற்றி வேர். அப்போ வெற்றி வேரை உங்கள் வீட்டில் நட்டு வச்சிங்கனால பல விஷயங்களுக்கு வெற்றிகள் தரும். அப்போ அதெல்லாம் வந்து பேண்டு மூலிகை கிடையாது. இப்போ எத்தனை பேருக்கு தெரியும் வீட்டில் மாதுளம்பழம் வச்சு மாதுளையை வச்சு எவ்வளோ தாந்திரிக விஷயங்கள் செய்யலாம் தெரியுமா? செம்பருத்தியை வச்சு எவ்வளோ தாந்திரிகம் பண்ணலாம் தெரியுமா? இந்த பிரிஞ்சி இலையை வச்சு எவ்வளோ விஷயங்கள் செய்யலாம் தெரியுமா? ஸோ அஞ்சரைப்பட்டி தாந்திரிகம்னே உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நிறைய படிங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ விஷயங்களுக்கு அன்வான்டான டயத்தை வேஸ்ட் பண்ணுறத விட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது அமானுஷ்யங்கள் உங்களையே இழுக்கும். அதுக்குள்ளே நீங்கள் போக போக நிறைய ஞானம் உங்களுக்கும் கிடைக்கும்.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி மூலிகைகள் பத்தி பேசும்போது இந்த ஒரு மூலிகையை வந்து வீட்டுல வச்சோம் அப்படின்னா வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும், வீட்டுல கஷ்டமே வராது அப்படின்னா எந்த மூலிகையை சொல்லுவீங்க சார்?
வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மூலிகை, அதான் ஒரே ஒரு வாழ்க்கை, ஓஹோன்னு வாழ்க்கை. அது யார் ஸ்கிரிப்ட் எழுதுனாங்கன்னு தான் தெரியல. இருந்தாலும் நண்பர்களே, இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மூலிகைகள் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது என்னென்னா, எளிமையாக சொல்கிறேனே, வீட்டில் வெற்றி வேர் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் கொஞ்சம் பிரிஞ்சி இலை வச்சுக்கோங்க. இதெல்லாம் மூலிகை தான். அதே மாதிரி வெற்றி வேரை வீட்டில் நட்டி வைங்க. வீட்டில் முடிஞ்சதுன்னா செம்பருத்தி நட்டுங்க. அதே மாதிரி வீட்டில் கொஞ்சம் மாதுளை நட்டி வைங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது நல்லது. அதே மாதிரி காப்பு கட்டி எடுத்த வெள்ளருக்கு வேற வீட்டில் வைங்க. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. இதுக்கு நான் அந்த வேர் வைங்க, இந்த வேர் வைங்க, இதை வைங்க, அதை வைங்கன்னு சொல்லி பண்ணுறத விட, இதெல்லாம் விட பிள்ளை வளர்ப்பான எப்பயுமே கையில் வச்சுக்கோங்க. சரிங்களா? பிள்ளை வளர்ப்பான கையில் வச்சுன்னு கையில் அப்படி வச்சுக்கோங்க. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னு நாற்பத்தெட்டு நாள். சரிங்களா? அதை பண்ணுங்க. ஓம்காரமே வசி வசி ஓம்காரமேங்கிறது தான் அதோட மந்திரத்தோட தன்மை. அதை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. பிள்ளை வளர்ப்பானை உரைச்சி குழந்தைங்களுக்கு தேய்ச்சா மட்டும் உடம்பு சரியாகாது. பிள்ளை வளர்ப்பானை மேல் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. பெண்கள் வந்து அஞ்சு நாள் யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? அது பர்ஸில் போட்டு அந்த அழுக்கோட சேர்த்தெல்லாம் போடக்கூடாது. அப்படிங்கும்போது சுத்தபத்தமாக இருக்கிற இடத்துல எடுத்து வச்சுக்கோங்க. பிள்ளை வளர்ப்பானை கையில் வலது கையில் எடுத்து வச்சுக்கோங்க. வலது கையில் எடுத்து ஆண்களாக இருந்தால் வலது கையில் வச்சுக்கோங்க, பெண்களாக இருந்தால் இடது கையில் வச்சுக்கோங்க. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஜெபம் பண்ணி ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஜெபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை பேக்லேயோ பாக்கெட்லேயோ வச்சுட்டு வாங்க. எவ்வளோ பெரிய வசீகரம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு பாருங்கள். அதுவும் ஒரு சில சான்று தான். இந்த மூலிகை வச்சா மட்டும் தான் நல்லதுன்னு கிடையாது. மூலிகைகளோடு வாழ்ந்தவர்கள் தான் தமிழர்கள், புரிஞ்சுக்கணும்.
அப்போ நம்ம சாப்பிட்ட உணவு மூலிகை தான். அப்போ இன்றைக்கி நம்ம அந்த பிஸ்ஸா பிஸ்ஸா பர்கர் அவங்க திங்கிறவங்க எல்லாம் பாருங்கள் வேறு மாதிரி இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? மூலிகை சாப்பாடு சாப்பிட்றவங்களாம் பாருங்கள் ஒரு கட்டு மஸ்தாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கே வேறு மாதிரி, அது அது வேறு மாதிரி இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ உணவே மருந்துன்னு சொன்னது தான் சித்தர்கள். அப்போ அந்த மூலிகைகளை உட்கொள்ளக்கூடிய மூலிகைகளும் நிறைய இருக்குது. அந்த உணவு பழக்க வழக்கங்களில் நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உடம்பே வஜ்ரமாயிரும். உடம்பு வஜ்ரமாகும், உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேன்னு சொல்லும் போது உங்கள் ஆயுள் விருத்தியாகும். எப்போ உடம்பும் ஆன்மாவும் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால் தெய்வத்தை கூட உணர முடியுங்கிறது தான் உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. இந்த மாதிரி தாந்திரிக யோக பயிற்சிகள், மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான பயிற்சிகள், இதெல்லாம் நம்ம ஒன் டு ஒன் செஷன்ஸ் தான் நடத்துகிறோம் அன்பர்களே. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கெல்லாம் கட்டணங்கள்லாம் ஃபஸ்ட்டு சுய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்லித்தரோம். அதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த கூட்டமாக உட்காந்து கிளாஸ் நடத்தி ஒருத்தரோட விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி அடுத்தவங்களுக்கு தான் தெரியாமல் நம்ம ஒன் டு ஒன் செஷன்ஸ் தான் நம்ம பண்ணுறோம். அது தேவைப்பட்டுச்சு அப்படின்றவங்க பயன்படுத்திக்கோங்க.
ஓகே சார், எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.